ஃபஸ்ட்டு கிருஷ்ணரோட பாதத்தை மெத்தடில் வந்து நம்ம வரையலாம். அந்த மெத்தட் என்ன அப்படின்றத பார்க்கலாம். உங்களுக்கு எந்த மெத்தட் வந்து சிம்பிளாக இருக்கோ அதை அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து கிருஷ்ணரோட பாதத்தை வரைங்க. ஸோ இது வந்து மூணுமே வந்து ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஃபஸ்ட்டு மெத்தடு, ஃபஸ்ட்டு பச்சரிசி மாவை வந்து நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வந்து ஊற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட உள்ளங்கை இருக்கு இல்லையா, அந்த உள்ளங்கையை வந்து அதில் டிப் பண்ணி ஜஸ்ட் அதை அப்படியே அந்த தரையில் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த பாதம் அப்படின்றது வந்து அழகாக வந்துடும். ஸோ இதை வந்துட்டு என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ரைட் சைட் கையை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கணும். அடுத்தது லெஃப்ட் சைட் கையை வச்சு வச்சுட்டு வரணும். இந்த மாதிரி அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம வைக்கும்போது அது பார்க்கும்போது ரியலான பாதம் மாதிரியே இருக்கும். விரல் வந்து வைக்கும்போது ஃபஸ்ட்டு பெரிய பெருவிரல், அதுக்கப்புறம் அதை விட கொஞ்சம் சின்னதாக, அதை விட கொஞ்சம் சின்னதாக, அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே சின்னதாக குறைஞ்சிட்டு வர மாதிரி வைக்கணும். அப்போ தான் வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், பூ வச்சு நம்ம அலங்கரிச்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த கோலம் வந்து எங்கேருந்து போடணும் அப்படின்னா, வாசலில் நீங்கள் கோலம் போட்டிருப்பீங்களா, அந்த கோலத்துலேருந்து அப்படியே வீட்டுக்குள்ளே வந்து எங்கே கிருஷ்ணர் இருக்காரோ அது வரைக்கும் அந்த பாதம் அப்படின்றது நம்ம கண்டிப்பாக வரையணும். ஸோ இது பாருங்களேன், எவ்வளோ ரியலிஸ்டிக்காக அதே உண்மையான பாதம் மாதிரியே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் போடும்போது கிருஷ்ணர் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு வந்து அருள் புரிவார் அப்படின்றது ஐதீகம். செகண்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி எட்டு போட்டுக்கணும். ஸோ எட்டு மேலே இருக்கிற அந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் பெருசாகவும் கீழே இருக்கிறது வந்து கொஞ்சம் சின்னதாகவும் போட்டு அது உள்ளே வந்துட்டு அந்த பச்சரிசி மாவால் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் விரல் வந்து அந்த மாதிரி போட்டுடலாம். ஸோ இது வந்துட்டு என்ன அப்படின்னா, அந்த பச்சரிசி மாவில் போடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு ட்ராயிங்கோ இல்லை பெயிண்டிங்கோ இல்லை எது பண்ணுறதா இருந்தாலும் சரி, கோலமாக கோலம் வரைஞ்சாலும் சரி, ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது என்னடா நல்லா இருக்குமா அப்படின்ற மாதிரி தோணும். ஆனால் எண்டிங்கில் தான் தெரியும் அதை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ற மாதிரி. ஸோ அதே தாங்க இதுவும். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு போடும்போது இப்படி இருக்கும், ஆனால் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். அதுதான் பச்சரிசி மாவில் போடுறதுக்கான ஒரு மகிமை. பாருங்களேன், எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பர்பாக இருக்குது. ஸோ இது வந்து இன்ஸ்டன்ட் பச்சரிசி மாவு வந்துட்டு நீங்கள் தயாரித்து வச்சிங்க அப்படின்னா எப்போல்லாம் உங்களுக்கு தேவைப்படுதோ அப்போல்லாம் வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட்டு எடுத்து அந்த மாவை மட்டும் எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அதை வந்து ரொம்ப குயிக்காக போடலாம், ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இது செகண்ட் மெத்தடு. இந்த மூணு மெத்தடில் எது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாக இருக்குது, எது வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேர்ட் மெத்தட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் போட்டுட்டு கீழே வந்து ஒரு ரவுண்ட் ஷேப் போட்டுட்டு அதை அப்படியே ஃபில் பண்ணி விட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபில் பண்ணி விட்டுட்டு இங்கே விரல் வந்து நம்ம வரைஞ்சிடலாம். ஸோ விரல் வந்து வரையும் போது அப்படியே நம்ம கால் வந்து பாதம் வைக்கும்போது எப்படி வைப்போம், இந்த ச ரைட் சைடு வந்து ஃபஸ்ட்டு கட்டை விரல், அடுத்தது அடுத்தடுத்த விரல் அப்படியே சின்னதாக வச்சுட்டு வருவோம். அதே மாதிரி இந்த சைடு வைக்கும்போது ரைட் சைடு ஃபஸ்ட்டு கட்டை விரல் வந்து பெருசாக வச்சுட்டு அதுக்கப்புறம் வைக்கிற அந்த விரல் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள், குங்குமம், பூ வச்சு அலங்கரிச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகாக நம்ம அதை வந்து வர வரைஞ்சி வைக்கும்போது அந்த கிருஷ்ணரே நம்ம நேராக வந்து நமக்கு அருள் புரிவார். பாருங்களேன் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு மெத்தட், குயிக்காகவும் பண்ணிடலாம்.